வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏனுங்க முந்தா நேத்து ஒருத்தர் மதுரையில கத்திக்கிட்டு இருந்தார்ல, நாம் காப்பாற்றுவோம், அரசியல் எதிரிகளிடமிருந்தும் கொள்கை எதிரிகளிடமிருந்தும் மக்களை காப்பாற்றுவோம் அப்படின்னு. அவருக்கு இன்னைக்கு ஒருத்தர் ஆப்பு வச்சிருக்கிறாருங்க. தமிழகத்தை காக்க வந்த தலைவா அப்படின்னு ஒரு வணக்கத்தை போட்டாருங்க. தமிழகத்தை காக்க வந்த தலைவா, தமிழகத்தையே காக்கக்கூடிய தலைவா, உன்னால் மட்டும்தான் தமிழகத்தை காக்க முடியும்னு நினைக்கிற தலைவா, தலைவா தமிழகத்தை காக்க வந்த தலைவா, முதல்ல உன்னை காப்பாத்திக்க தலைவா. ஏங்க தமிழகத்தை உன்னை காப்பாத்திக்க, தமிழகத்தை உன்னை காப்பாத்திக்க, ஒன்னும் புரியலையே பாலாஜி. தமிழகத்தை காக்க வந்த தலைவா உன்னை காப்பாத்திக்க நீ எப்படி சொன்னீங்க பாலாஜி?
அண்ணா ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருக்கீங்க.
ஆ.
தமிழகத்தை காக்க வந்த தலைவா, முதலில் உங்களிடமிருந்து உங்களுடன் இருப்பவர்களிடமிருந்து உங்களை காப்பாற்ற வேண்டும்னு.
ஆமாங்க.
ஆனா வஞ்ச புகழ்ச்சியில உங்களை மிஞ்ச ஆள் இல்லைங்க. தமிழகத்தையே காக்கணும்னு நினைக்கிற ஒருத்தர் தன்னைத்தானே காப்பாத்திக்க முடியாத இடத்துல இருக்காருன்னு நினைச்சு சொன்னீங்களா? இல்ல தன்னைத்தானே காப்பாத்திக்க முடியாதவன் தமிழகத்தை வேற காப்பாத்திக்க போறியா அப்படின்னு நக்கலா நக்கலா சொன்னீங்களா? ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுது, விஜயாலேயே காப்பாற்ற முடியாதுன்னு தாடி பாலாஜி ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஏன் விஜயாலேயே காப்பாற்ற முடியாது அப்படின்னா, விஜய்க்காக யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ அவங்க மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம இருக்காரு. உச்சி வெயில்ல மொட்டைப்பாறையில உட்காந்து மீட்டிங்கை போட்டா எப்படி இருக்கும்? அந்த இளவெடுத்த வேலையத்தான் ரெண்டு மாநாட்டுக்கும் விஜய் பண்ணியிருக்காரு. ஆனா எப்படியா நீங்க உச்ச நட்சத்திரங்கிறதுக்காக உச்சி வெயில தேர்ந்தெடுக்கிறது எப்படின்னு தான் எனக்கு தெரியல. உங்களை சுத்தி ஏசியும் இருக்கு, உங்க தலைக்கு மேல கூரையும் இருக்கு. அவ்வளவு ஏன் முன்னாடி உட்கார்ந்திருந்த அப்பா அம்மாக்கு கொடை கிடன்னு எல்லாம் ஜம்முன்னு கொடுத்துருக்கீங்க. ஆனா உங்களுக்காக தொண்டை கிளிய கத்துறவனுக்கு பச்சை தண்ணி கூட எல்லாம் கொடுக்காம வச்சிருந்தீங்க. அதனாலதான் தாடி பாலாஜி முதல்ல உங்களை காப்பாத்திக்கங்க அப்படின்னு சொன்னாருன்னு நினைக்கிறேன். உடனே ரிப்போர்ட்டர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி யாருகிட்ட இருந்து யாரை காப்பாத்தணும்னு கேட்கிறாரு. அதுக்கு நம்ம பாலாஜி சொல்றாரு, தெரியாத மாதிரியே கேக்குறீங்களேண்ணா, விஜய்க்கே பச்சையா தெரியுதுண்ணா, உங்களுக்கு என்ன ப்ளூவா கூட தெரியல?
ஏங்க
யாருக்கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு சொல்லி போட்டிருக்கீங்கண்ணா, என்ன?
அப்படி அவங்க கூட இருக்குன்னா அவங்க கூட யார் யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல.
ஓ, புரியுது புரியுது.
அது நம்ம வேலை இல்லைல்ல. யார் யார் கூட இருக்காங்கன்னு பார்க்கறது நம்ம வேலை கிடையாதுல்ல.
முதல் மீட்டிங்ல அவர் பேசின ஃபயர் இருக்குல்ல, ஃபயர், ரெண்டாவது மீட்டிங்ல அது வயர் மாதிரி தான் இருந்துச்சாமா. எதிர்பார்த்ததெல்லாம் ஒண்ணுமே அவர் பேசலையாமா. முதல் மீட்டிங்ல மட்டும் என்னத்தை பேசினாராமா? என்னங்க பாலாஜி, ஒரு சாதாரண உச்ச நட்சத்திரம், நீங்கள்லாம் காசு கொடுத்து வளர்ந்த உச்ச நட்சத்திரம், அவ்வளவுதான். அவருக்கு என்ன பெரிய அரசியல் புரிதல் இருக்குன்னு தமிழ்நாடு மொத்தமும் அதெல்லாம் நீங்க நக்கலா போட்டது தான் தெரியுது. உன்னையே காப்பாற்றிக்க முடியாத தலைவா தமிழ்நாட்டை காப்பாற்ற போறியா அப்படின்னு கேட்குறப்பவே நீங்கள் வஞ்ச புகழ்ச்சி அணியில பேசுறீங்கன்னு புரிஞ்சு போச்சு. உங்கள் தலைவன் எப்பேற்பட்ட தற்குறி அப்படின்னா, தலைவன் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஸ்டேஜில் எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. யாரு புஸ்ஸிலிருந்து புஸ்ஸுன்னு போன அசி வரைக்கும் உட்காந்துட்டு இருந்தாங்களா? தலைவர் எந்திரிச்சு போய் போடியத்துல நின்று பேசத்தான் போறாரு, அவ்வளவுதான். எங்க போடியத்துக்கிட்ட போயிட்டு உட்கார்ந்து பேசிட முடியுமா? நின்று தானே பேசணும். உடனே இந்த மேடையில் இருக்க தற்குறிகளை எந்திரிச்சு நின்றுட்டாங்க. அட தற்குறிகளே தற்குறிகளே, சுயமரியாதை இல்லாத தற்குறிகளே, அறிவு வெங்காயம்னு ஏதாவது இருக்கா உங்களுக்கு? இப்ப நீங்கெல்லாம் போய் போடியத்தில் நின்று பேசுறப்ப உங்க தலைவர் என்ன எந்திரிச்சா நின்னாரு? உங்களுக்காச்சும் குறைஞ்சபட்ச அறிவுன்னு ஏதாவது ஒண்ணு இருக்குது, தலைவனுக்கு ஏதாவது இருக்குதா? உடனே அவருக்கு அறிவு இருக்கான்னு நான் கேட்டதா நீங்க நினைச்சுக்காதீங்க, அப்படித்தான் கேட்டதா வச்சுக்கோங்க. இப்படி அவர் பேச போறதுக்கு இவங்க எல்லாம் எந்திரிச்சு நின்னாங்கன்னா இவனுங்கிட்ட இருந்து யாரை காப்பாத்துறதுன்னு தெரியலையே. ஆனா பாலாஜி பேசுனதுல இருந்து பார்த்தா ஒரு விஷயம் எனக்கு கரெக்டா புரிஞ்சிருச்சு, இதுதான் நடக்க போகுதுங்கிறது கிளியரா தெரிஞ்சு போச்சு. விஜய் தோற்பது 100% உறுதி. இன்னும் எலெக்ஷனே நடக்கல, அதுக்குள்ள எப்படி இப்படி பேசுற அப்படின்னு கேக்குறீங்களா? அதுவும் திமிரா பேசுறியா இல்ல ரொம்ப கான்பிடென்ட்ல பேசிட்டு இருக்கியா அப்படின்னு கேக்குறீங்களா? எஸ், கான்பிடென்டா தான் சொல்றேன். விஜய் தோற்பது 100% உறுதி. எப்படின்னு கேக்குறீங்களா? தான் சொல்றேன். விஜய் அவர்கள் எலெக்ஷன் டைம்ல கேன்வாஸ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஓட்டு போட போவார்ல, அதாவது எலெக்ஷன் அன்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட்டு போட போவார்ல, அன்னைக்கு இந்த மொத்த தற்குறிகளும் இவருக்கு பின்னாடியே தான் போக போகுது. அந்த தலைவர் ஓட்டு போட போகும்போது கத்த போறாங்க, ஓட்டு போடும்போது கத்த போறாங்க. அப்போ தலைவர் ஓட்டு போட கிளம்புவார்ல வீட்டுல இருந்து, அப்ப அந்த 2 லட்சம் பேரும் வந்து நின்று தலைவரவே ஓட்டு போட போக விட மாட்டாங்க. தலைவாவா, தலைமை ஏற்கவா, தலைவா தலைமை ஏற்கவா, 26ல CM 31ல PM அப்படின்னு கேட்டு முன்னாடி நின்று கத்து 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 கத்துன்னு கத்த போறாங்க. இந்த புசி ஆனந்த், ஆதவர்ஜுன, அப்புறம் IRS officer இவங்க எல்லாம் இப்படியே நின்றுட்டு இருக்க போறாங்க. அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டாங்க. விஜயும் ஓட்டு போட போக விட மாட்டாங்க, இவங்களும் ஓட்டு போட போக மாட்டாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வேளை இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இதையும் கற்பனையாவே சொல்லிடுவோம். விஜய் இவங்களையெல்லாம் தாண்டி பர்த்டே அன்னைக்கு போன மாதிரி வேற ஒரு கார்ல தெரியாம ஓட்டு போட போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒட்டுமொத்த தற்கொலை கூட்டமும் அந்த பூத்துக்கிட்ட போய் நின்று ரெண்டு ரெண்டு பேரா கேப் விட்டு நின்றுக்குவாங்க. விஜய் ஓட்டு போட்ட இடம் இதுதான், இங்கே தான் நின்னாரு, அங்கே நான் செல்ஃபி எடுத்துட்டேன் அப்படின்னு ஃபோட்டோ பிடிச்சிக்குவாங்க. கிட்டத்தட்ட விஜய் ஓட்டு போட்ட அந்த பூத்தில் அதுக்கப்புறம் வேற யாரையும் ஓட்டே போட விடாம பண்ணிடுவாங்க இந்த அணில்க. ஏ தலைவா, என் தலைவன் நின்ன இடம் இதுதான், இங்கே தான் நின்று ஓட்டு போட்டாரு, என் தலைவன் இங்கே தான் தொட்டாரு, இதில் தான் அமுத்துனாரு அப்படின்னு தலைவா வா தலைமையேற்கவா அப்படின்னு செல்ஃபி எடுத்துக்குவாங்க. 26ல CM, 31ல PM, 36ல அமெரிக்கா அதிபர், 41ல ஐநா சபை அதிபர், 46ல பரலோக பிதாவே இவர் தான் அப்படின்றவாங்க.
TVK தலைவர் இல்லை, சே அங்கிள் விஜய் அவர்களே, விஜய் அங்கிள், விஜய் அங்கிள், உங்களுக்கு இருக்கிற டாஸ்கே என்ன தெரியுமா அங்கிள்? முதல்ல நீங்க போய் உங்க ஓட்டை போடுறதுக்கே பயங்கர டாஸ்கா இருக்கும் அங்கிள். உங்க கூட இருக்கிற அனில்ஸ் எல்லாம் உங்க பின்னாடியே ஒட்டிட்டு வருவாங்க அங்கிள். அப்புறம் உங்க தொகுதியில இருக்கிற அனில்ஸ் எல்லாம், அப்புறம் உங்களுக்கு ஓட்டு போடுற அனில்ஸ் எல்லாம் இந்த தொகுதியில நின்னா அவங்க தொகுதியில எப்படி ஓட்டு போடுவாங்க அங்கிள்? உங்களுக்கு ஓட்டு போடுற எல்லா அனில்ஸும் உங்க தொகுதியிலேயே தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லுவாங்கல்ல அங்கிள். முதல்ல எப்படி அங்கிள் இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட சொல்லி கொடுக்க போறீங்க அங்கிள்? பாருங்க அங்கிள், நீங்க போடியத்துல நின்னுதான் பேசியே ஆகணும் அங்கிள். நீங்க நிக்கிறீங்கன்னு தெரிஞ்ச உடனேயுமே இந்த புசி ஆனந்தெல்லாம் எந்திரிச்சு நின்னுட்டாருங்க அங்கிள். உங்க கொள்கை வழிகாட்டி தந்தை பெரியார் இருக்கிறாரல்ல அங்கிள், அவரு நிக்க முடியாம பேசிட்டு இருக்கும்போது கூட எல்லாரும் உட்கார்ந்து தான் அங்கிள் பேசி கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனா பாருங்க அங்கிள், நீங்க போடியத்துக்கிட்ட போனதுமே இங்க பாடிகள்லாம் எந்திரிச்சு நின்றுச்சு அங்கிள். இதுங்களை வச்சுட்டு எப்படி அங்கிள் சுயமரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்டை பத்தி பேச போறீங்க அங்கிள்? முதல்ல இதுகளுக்கு மரியாதையா, சுயமரியாதையா இருன்னு சொல்லி கொடுங்க அங்கிள். அதெல்லாம் விட்டு போட்டு மைக்க பிடிச்சிட்டு எங்க சிஎம் அங்கிள்னு கூப்பிடுறது நல்லா இருக்கா Vijay uncle? Vijay uncle, Vijay uncle, நீங்க தோக்குறது 100% உறுதி அங்கிள். அதுக்கு காரணமும் நீங்களே தான் அங்கிள். நீங்க எது நடந்தாலும் பனையூருக்குவா பனையூருக்குவான்னு கூப்பிடுறீங்களா அங்கிள். எலெக்ஷன் அன்னைக்கும் ஓட்டு போடுற அன்னைக்கும் எல்லாரும் உங்க வீடு தேடி வந்துருவாங்க அங்கிள். ஒரு கட்சி தலைவரே தனக்காக ஓட்டு போட போக முடியாத நிலைமை நிலவ போறது இந்தியாவிலேயே உங்களுக்கு தான் நினைக்கிறேன் அங்கிள். தமிழகத்தையே காக்க வந்த தலைவா, முதல்ல உன் ஓட்டை காப்பாத்திக்க அப்படின்னு தான் அழகா தாடி பாலாஜி சொல்லியிருக்காரு அங்கிள். உங்களை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட இருந்து உங்களை காப்பாத்திக்கங்க அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் இதுதான் நினைக்கிறேன். முதல்ல முடிஞ்சா உன் ஓட்டை போட நீ போ, அதுக்கப்புறம் உனக்கு எல்லாரும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறத பார்ப்போம் அப்படின்னு நக்கலா அவர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன் அங்கிள். மிஸ்டர் தாடி பாலாஜி, நீங்க சொன்ன முழு அர்த்தம், ஃபுல் அர்த்தமும் இதுதான் நினைக்கிறேன். கரெக்டானு நீங்க சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழகத்தையே காக்க வந்த தலைவா, முதல்ல உன்னை காப்பாத்திக்க. என்ன அழகா பேசியிருக்காருன்னு பாத்தீங்களா? அதனால தான் நாமளும் இன்னைக்கு பேசியிருக்கோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.